வாழ்வோம் வாழ்விப்போம். இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் உலக மக்கள் அன்பாக, அமைதியாக, பகையின்றி வாழ அருளிய கொடைதான் ஞான போதனை. யார் உறவு, யார் பகை என்ற தலைப்பின் கீழ் மக்களுக்கு இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்களின் அறிவு கருத்துக்களை காண்போம். யார் உறவு, யார் பகை? உறவும் பகையும் எண்ணத்திலே, உருவ மாற்றத்தில் இல்லை. எண்ணம் மாறினால் எல்லாம் மாறிவிடும். நேற்றைய நட்பு இன்றைய பகையாக போகிறது. இந்த பகைக்குக் காரணம் கருத்து பேதமே. கவனத்தை சிதறாது நல்ல எண்ண ஓட்டத்தில் நிறுத்தினால் பகையும் இல்லை, பிரிவும் இல்லை. இதனால் வருத்தமும் இல்லை, இழப்பும் இல்லை. பகையால் உண்டாகும் இழப்பை எண்ணிப் பார்ப்பவர்கள் நிச்சயம் இதற்கு உடன்பட மாட்டார்கள். சின்ன சண்டையில் இருந்து பெரிய போர் வரை உயிர்களை கொன்று குவிக்கும் அரக்கத்தனம் அனுமதிக்கத்தக்கதா? பட்டம் பதவிகளை வைத்துக் கொண்டு கொன்று குவிக்கும் மனசாட்சி அற்றவர்கள் பெரியவர்களா? ஆயிரம் காரணம் கூறலாம். உயிரைக் கொல்ல அனுமதி கிடையாது. கருத்து பேதங்கள் ஆயுதங்களை தாங்கக் கூடாது. உடன்பாடில்லாத விஷயங்களில் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். உயிர் கொலையை தூண்டக்கூடாது. யார் உறவு, யார் பகை என்பதெல்லாம் நிரந்தரமற்றது. யாரும் உறவும் அல்ல, யாரும் பகையும் அல்ல. பழகுவது வரை புரிதலோடு இருங்கள். பிடிக்கவில்லை என்றால் பக்குவமாக நகருங்கள். காயப்படுத்தாதீர்கள். பிரிவை பிளவுபடுத்தி ரணப்படுத்துவதில் என்ன சுகம்? ரணவாடை இன்னும் விடவில்லை. ஆரெங்கே போனது? வற்றிவிட்டதா? கெட்டதற்கு புலன் விசாரணை வேண்டாம். கெடாமல் இருப்பதற்கே பாட திட்டம் வேண்டும். எல்லோரும் எப்போதும் உறவாக பகையாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நாம் நல்லவனாக இருந்தால் எல்லோரும் நல்லவராகவே தெரிவர். உறவு பகை என்பது அன்றைய மனதின் நிலையை பொறுத்தது. தான் மனதை சீர்கெட வைத்துவிட்டு சமூகத்தை சீர்திருத்த எண்ணினால் எல்லோரும் கெட்டவராகவே தெரியும். ஒவ்வொருவரும் முதலில் தன் குறை குற்றத்தை நீக்கி ஆகஸ்ட் வேண்டும். யார் உறவு, யார் பகை என்பதை அப்புறம் பார்க்கலாம்.